Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லோரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்ப மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்ப்போம். ஆட்டோவே டக டக டகன்னு ஆடிக்கிட்டு தான் போகுது. ஏன்னா ரோடு அப்படி இருக்குது. இப்போ நான் எங்கே கிளம்பி போயிட்டு வந்தேன் அப்படின்னா, இது நேற்று நடந்த விஷயந்தான். சென்னை வடபழனி ஏவிஎம் ஸ்டுடியோவில் கிராமத்து கேரக்டருக்கு ஆடிஷனுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. 8 மணிக்கெல்லாம் ஸ்டுடியோவுக்கு வந்துடணும் அப்படின்னாங்க. அதனால தான் ஆட்டோ பிடிச்சி வேகமாக வந்தேன். அப்புறம் ஏதோ முக்கியமான வேலை இருக்குது அப்படின்ட்டு கொஞ்சம் நேரம் கழித்து வந்தாங்க. வந்து ஃபார்ம் கொடுத்தாங்க, ஃபில்லப் பண்ணி கொடுத்துட்டேன். இந்த வாய்ப்பை சொன்னது வந்து லொல்லு சபா பழனியப்பன் தம்பி தான். அவருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். 3 நாளாக நடந்திருக்கு. நேற்று தான் நிறைவு நாள்ப்பா. ஒரு 20 நாளைக்கு முன்னாடி ஒரு ஆடிஷனில் கலந்துக்கிட்டேன். அது எங்களுடைய சின்னத்திரை நடிகர் சங்க ஆர்டிஸ்ட்டு கவி மேடம் சொல்லி கலந்துக்கிட்டேன். அதுலேயும் வாய்ப்பு தரேன்னு சொல்லியிருக்காங்க. இங்கேயும் நல்லபடியாக ஆடிஷன் முடிச்சுட்டு வெளியே வந்தேன். மெயினில் தானே இருக்குது. ஆட்டோ பிடிக்கிறத விட சேர் ஆட்டோவில் போயிட்டு கொஞ்சம் பொருள் வாங்க வேண்டியது இருக்குது. அதெல்லாம் வாங்கிட்டு அங்கேருந்து நாராயணனை கூப்பிடுவோம், அப்படி இல்லைன்னா ஒரு ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு போயிடலான்னு ஐடியா பண்ணேன். அந்த நேரம் பார்த்து சேர் ஆட்டோ வந்துச்சு, ஏறிட்டேன். அழகான மழை பெய்யுதுன்னு பார்த்தா அதுவே அடமழையாக மாறிடுச்சுப்பா. இங்கே பாருங்கள். ஆட்டோ ஏறும்போது பெருசாக மழை வரல இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மழை அதிகமாயிருச்சு. இந்த மெட்ரோ பாலம் கட்டிகிட்டு இருக்காங்க இல்லையா, அதுலேருந்து தண்ணி போகிறதுக்கு வழி வச்சுருப்பாங்க போல். திடீர்னு ஆட்டோ மழை தப்ப தப்ப தப்புன்னு கொட்டும். நானும் டக்குன்னு உலுக்கி விழுந்துட்டேன், அவரும் உலுக்கி விழுந்தார். அந்த தண்ணி போகிற இடத்துல ஆட்டோ போகும்போது அந்த மாதிரி சவுண்டு வரும். மழை இல்லையே, கொஞ்சம் மழை பெஞ்சால் நல்லா இருக்குமேன்னு நினச்சி வருத்தப்பட்டு ஏங்கும்போது மழை வரும்போது என்ன ஆகும்னா, மரம் செடி கொடி பூமாதேவி எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்கும். ஆனால் மழை நீர் சரியாக போகாத இடத்துல இருக்கிற மக்கள்களுக்கெல்லாம் கஷ்டமாக இருக்கும். என்ன பண்ணுறது? இந்த ரோட்டில் சரியாக தண்ணி போகாமல் அங்கங்கே தண்ணி பெருகி, இது ஒரு பெரிய மழையே கிடையாது, ஆனால் தண்ணி போகிறதுக்கு வாட்டம் இல்லை. எங்கே பார்த்தாலும் தண்ணி பெருகிடுது. இந்த நல்ல தண்ணி பெருகுனா பரவாயில்ல, காவா தண்ணியும் சேர்ந்து மேலே வந்துடுது. அப்புறம் ஆட்டோக்காருக்கு எனக்கு சின்ன ஒரு சண்டை வந்துருச்சு. எரசல் அடிக்குது, அந்த சைடில் இருக்கிற படுதாவை இறக்கி விடுங்க சார்னே. மழையே பெய்யலைன்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த வெயில் அடிச்சுக்கிட்டு மழை பெய்யுது விடுமா இருக்கட்டும்னாரு. சார் எரசல் அடிக்குது சார், படுதாவை மழைக்காக தானே கட்டி வச்சுருக்கீங்க, கொஞ்சம் இறக்கி விடுங்க சார்னா நான் சொல்கிறத கண்டுக்கவே இல்லை. எனக்கு உண்மையிலேயே கொஞ்சம் வருத்தமாக போச்சு. என்னடா கொஞ்சம் கூட பொறுப்பில்லாத ஆட்டோ டிரைவராக இருக்காரேன்னு. அந்த நேரம் பார்த்து ஒரு பைக்குக்காரர் ரொம்ப வேகமாக போனவர் பள்ளத்தில் அப்படி ஏற்றி இறக்குனார்ல, அந்த தண்ணி ஸ்பீடாக வந்து அவர் ரைட் சைடு ஒரு பை தொங்க போட்டிருந்தார். அந்த பை நனைஞ்சு போச்சு. உடனே படுதாவை இறக்கி விட்டார். சார் உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு இறக்கி விட்றீங்களா, நாங்கள் காசு கொடுத்து தானே ஆட்டோவில் வர்றோம், நீங்களாம் அந்த மழை வரும்போது அதை இறக்கி விட்ருக்கணுமா இல்லையா, ஏன் சார் இப்படி பண்ணுறீங்க என்ன? சாரிம்மா சாரிம்மா அப்படின்னாரு.
மழை வேறு பெஞ்சு அங்கங்கே தண்ணியாக இருக்குது. அதனால் கடைக்கு போகிற வேலையை கட் பண்ணிவிட்டு வளசரவாக்கத்தில் இறங்கி இன்னொரு ஆட்டோ பிடிக்கிறத விட இந்த ஆட்டோவிலேயே கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு கேட்டேன். 100 ரூபா கொடுங்கம்மானாரு. வீட்டுக்கிட்டே இறக்கி விட்டார். கொடுத்துட்டு இறங்கிட்டேன். இங்கே பாருங்கள் எவ்வளவு தண்ணி நிற்கிதுன்னு. அரை மணி நேரம் மழைக்கு தான் இவ்வளவு தண்ணி. இந்த தண்ணி பூரா ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் மழைநீர் சேகரிப்போட பூமிக்குள்ளே போனால் எவ்வளவு நல்லாயிருக்கும். இந்த ரெண்டு இடத்துல பைப்பில் தண்ணி வந்துச்சுல, இது வந்து எங்கள் வீட்டு மாடி தண்ணி தான். இப்போ நீங்களே பார்த்தீங்கல்ல, இவ்வளவு தண்ணியும் பூமிக்குள்ளே போச்சுன்னா நிலத்தடி நீர் இந்த மஞ்சள் உப்பு இது இல்லாமல் நல்லா கிடைக்கும். இதையும் சரி பண்ணணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். தனி வீடுன்னா நம்ம உடனே பண்ணிடலாம். இது 10 குடுத்தனம் இருக்கிறது. எல்லோரும் ஒத்துமையாக வந்தாத்தே பண்ண முடியும். கண்டிப்பாக நடக்கும்னு நம்புகிறேன். நாராயணி என்ன பண்ணால், இன்றைக்கி புதன்கிழமை தானே, மட்டன் எடுத்து குழம்பு வச்சு இல்லாட்டி பிரியாணி செஞ்சு கொடுனேன். இலையை இன்றைக்கி சங்கடகர சதுர்த்திடா, அதெல்லாம் செய்ய முடியாதுன்னு. உடனே என்ன பண்ணேன், காளான்னு அதுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்தான். இந்த வாட்டி நான் காளான் பிரியாணி வேறு மாதிரி செஞ்சேன். ஒரு சின்ன மாற்றம் தான், ஆனால் சுவையாக இருந்துச்சு. அவசர அவசரமாக செய்யும்போது அப்போ இன்னும் ருசியாக இருக்குது. ஏன்னா அவசரத்தில் நம்ம எல்லாத்தையுமே கரெக்டாக போடுறோம். பார்த்து பார்த்து போடும்போது கூட ருசியாக இருக்க மாட்டேங்குது. இன்றைக்கி உண்மையிலேயே அவசரமாக தான் செஞ்சேன். நல்லா ருசியாக இருக்குது அப்படின்னு அப்பாவும் தம்பியும் சொன்னாங்க. அதானே நான் எதிர்பார்க்குறேன்.
என்னம்மா பண்ணுற?
காளான் பிரியாணி ஆடிஷனுக்கு போயிட்டு வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆடிஷனா?
ஆமாம், ஆடிஷன்.
சரி, ஓகே. அதுக்கு நீ ஆடுற?
ஆகவே அதானே பண்ணிட்டு வந்தேன், நடிச்சிட்டு வந்தேன்டா. நேரமாகி போச்சு. சரி நீயும் கறி எடுத்து சோறாக்கி போடல, சைவம் சைவம்னு என்னை பாடாப்படுத்துறியே அப்படின்னு சொன்னியா? சரி கொஞ்சம் நான் சரி எங்கடா இதை காணும். கேரட்டு, வெங்காயம், தயிர், கொஞ்சோண்டு லைட்டாக உப்பு, சர்க்கரை போட்டு அதை வந்து தொட்டுக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். ஏன்னா முட்டையும் வாங்க முடியாது. இப்போ இந்த காளானில் கொஞ்சம் மிளகாய் பொடி, உப்பு, கரம் மசாலா, அப்புறம் வந்து தயிர் எல்லாத்தையும் போட்டு நல்லா பெசரி வச்சுட்டேன். உண்மையிலே நல்லா இருந்துச்சுப்பா இப்படி செய்கிறது. ஏன்னா அந்த மசாலாவில் போட்டு வதக்கி செய்கிறத விட இது ஒரு அரை மணி நேரம் ஊறணும். ஊறினதுக்கப்புறம் நம்ம அந்த சாப்பாடு ஒரு முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறம் இந்த காளானை போட்டு அப்படியே தம் கட்டுற மாதிரி வச்சிட்டோம்னா நல்லாயிருக்கு. இன்றைக்கி உண்மையிலே எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் அவசர அவசரமாக செய்கிறம்போது தான் இப்போ ருசியாக இருக்குது. இன்றைக்கி வேகமாக செஞ்ச மணி ஆகுது, அப்பா வேறு கரெக்டாக சாப்பிடணும் அப்படின்னு. இதெல்லாம் குப்பையாக கிடக்குன்னு நினைக்காதீங்க. அப்புறம் வெங்காயம் தக்காளியெல்லாம் அரியும் போது நான் இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நேரம் ஆயிருமே, சாப்பாட்டை முதல் செய்யணுமே, அதனால் அப்படி இருக்குது. இங்கே பாருங்கள், இப்போ வந்து முக்கால் பதம் வெந்துருச்சு.
எப்பயும் நம்ம வீட்டில் நீங்கள்லாம் பிரியாணி செஞ்சுருப்பீங்க, இது தெரியாத விஷயம் இல்லை. ஆனால் இந்த காளானை ஃபஸ்ட்டு மசாலாவில் ஊற வைக்கிறது நான் இன்றைக்கி தான் செய்கிறேன். முதல்ல நான் செஞ்சதில்ல. உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. அப்பாவும் தம்பியும் என்னை பாராட்டினாங்கல்ல, அதுதான் எனக்கு பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ அரிசி முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறம் அந்த தண்ணியிலேயே இந்த கலவை, அதாவது காளானுடைய மசாலா கிசாலா எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே மொத்தமாக ஊற்றியாச்சு. அந்த மசாலா கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் வலிச்சு ஊற்றிட்டேன். இப்போ வந்து கொதிக்க விட்டுட்டு ஒரு 20 நிமிஷம் அப்படியே மூடியை போட்டு ஒரு அரை நிமிஷம் ஃபுல்லாக வச்சுட்டு அதுக்கப்புறம் சிம்மில் வச்சிடணும். இப்போ கொத்தமல்லியும் புதினாவும் போட்டுட்டேன். இதை கூட என்ன சொன்னாங்கன்னா, லேசாக மிக்சியில் போட்டு, அதாவது ஒன்று ரெண்டாக அரைச்சி போடுங்க நாங்கள். இல்லைன்னா அதை குட்டியாக கட் பண்ணி போட்டு பாருங்கள், இன்னும் நல்லாயிருக்கும் நாங்கள். நான் வந்து அப்படியே போட்டேன். இப்போ போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டு உப்பெல்லாம் பார்த்து எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு இந்த பாருங்கள் அப்படியே சிம்மில் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தயிர் வெங்காயத்தை கரெக்டாக உப்பு போட்டு எல்லாத்தையும் போட்டு, நாராயணன் கொஞ்சம் நிறையா செய்யணும், திரும்ப கொஞ்சம் கேரட்டை திருவி போட்டு இதை ரெடி பண்ணி வச்சேன். காலையில் என்ன பண்ணேன், அவசரத்தில் டிஃபன் செய்ய நேரம் இல்லை, இடியாப்பமும் வடகறியும் வாங்கி வச்சுட்டு போனேன். நான் கொஞ்சம் அப்படியே அவசர அவசரமாக சாப்பிட்டு கிளம்புனேன். இப்போ 20 நிமிஷம் ஆயிருச்சு. அடுப்பை நான் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. உண்மையிலேயேப்பா சூப்பராக இருந்துச்சு. நான் கூட சில நேரம் பிரியாணி செய்யும்போது என்னடா டேஸ்ட்டாக இல்லை, காளான் வந்து சில நேரம் சப்புன்னு இருக்கிற மாதிரி இருக்கும், சாப்பாடு நல்லாயிருக்கும். இந்த வாட்டி காளான் நல்லா ருசியாக இருந்துச்சு அந்த மசாலாவில் ஊறினதுனால. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. ஏன்னா உணவு தானேப்பா ரொம்ப முக்கியம்.
ஒரு பஞ்சு டைலாக்கு, தம் அடித்தாதே உடம்பு கெட்டு போகும், தம்மு கட்டின பிரியாணி சாப்பிட்டா உடம்பு ஆரோக்கியமாகத்தே இருக்கும். நல்லா இல்லையா? சரி விடுங்க, திட்டாதீங்க.
இதில் வந்து எண்ணெய் கொஞ்சம் நிறையா ஊற்றுனேன், நெய் ஊற்றுனேப்பா. அதையெல்லாம் நான் காட்டலை. எப்படியும் நீங்கள் எல்லாம் பிரியாணி செய்வீங்க. இப்போ நான் புதுசாக சொல்லி கொடுக்க போகிறேன்னா சொல்லலாம். இந்த மசாலா போட்டு காளான் ஊற வச்சதே புதுசு, அதனால் அதை மட்டும் நான் சொன்னேன். உண்மையிலே நல்லா இருந்துச்சு. அப்பாவுக்கும் தம்பிக்கு போட்டு கொடுத்துட்டு கவுனி அரிசி கஞ்சி இதையும் காய்ச்சி வச்சேன்.
தம்பி எப்போ பார்த்தாலும் ஜூஸ் போட்டு வையும்பேன். இதை காய்ச்சி இதில் கொஞ்சம் தேங்காய் பால், பால், அப்புறம் நாட்டு சக்கரை போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா கொஞ்சம் கூலிங்காக நல்லாயிருக்கும், அதை குடிப்பான். வெயில் நேரத்தில் அப்படி குடிச்சிக்கிற வேண்டியதான். மழை காலத்தில் கொஞ்சம் சுக்கு பொடி மிளகு பொடி போட்டு சூடாக குடிச்சிக்கிற வேண்டியதான். அப்பாவும் கொஞ்சம் வெது வெதுன்னு இருந்தால் குடிப்பார். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு நல்லா ஆரோக்கியமாக சாப்பிட்டு நல்லபடியாக நீண்ட ஆயுளோடு வாழ்கிறதுக்கு மனசார வாழ்த்துறப்பா. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.